அனைவருக்கும் வணக்கம். பெண் பிள்ளைகள் பிறந்தாலே கள்ளிப்பால் ஊத்தோணும், கருவிலேயே கலைக்கோணும் என்று சொல்லி ஒரு காலகட்டம் இருந்தது. அது எங்களுடைய தமிழர்கள் பகுதியில வந்து அதிகளவுல இருந்ததா வந்து நாங்கள் ஒவ்வொரு புத்தகங்கள்லையும் ஒவ்வொரு வரலாறுகள்லையுமே வந்து வாசிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. எங்களுடைய நாட்டை பொறுத்த வரைக்கும், அயல் நாடுகளை பொறுத்த வரைக்கும் இந்த பெண்கள் என்று சொல்லி பிறந்தாலே அவர்களை கள்ளிப்பால் ஊத்தி கொலை செய்யறதுன்றது ஒரு வழக்கமான செயற்பாடு. குழந்தை பருவத்திலேயே அந்த குழந்தை வந்து மண்ணுல விழுந்து அந்த தவழ்ந்து விளையாட முன்னரே அது வந்து விண்ணுலகத்தை நோக்கி சென்றிடும். இது வந்து மிகவுமே ஒரு பிழையான விடயம், தண்டனைக்குரிய குற்றம், மனிதாபிமானமற்ற செயல் என்று சொல்லி இந்த செயற்பாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து குறைந்து இப்பொழுது பெண்கள் என்று சொன்னாலே உலகம் போற்றும் அளவிற்கு நிறைய செயற்பாடுகள் நடைபெற்று கொண்டு வருகின்றன பெண்கள் மூலமாக. ஆனா இன்றைய தினம் நான் சொல்ல போகின்ற விடயம் சற்று வித்தியாசமானது. பெண்கள் பற்றின ஒரு கொடூரமான விடயம், இன்னொரு விடயம் பெண்கள் பற்றின அவலமான விடயம். இந்த இரண்டு விடயத்தை பற்றி தான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். முதல்ல வந்து பெண்கள் பற்றின கொடூரமான விடயத்தை பற்றி சொல்லுவோம். நேற்றைய தினம் ஆனி மாதம் ஐந்தாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கொழும்பு மேல் நீதிமன்றம் ஒரு பெரிய தீர்ப்பொன்று வழங்குகின்றது. இவ்வாறு தீர்ப்பு வழங்கிக்க கொழும்பு மேல் நீதிமன்றம் குறிப்பிட்ட விடயம்தான் மிகவுமே ஒரு மனதை சஞ்சலத்துக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது. எங்களுடைய மனித இனத்தையே புரட்டி போடக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது கொழும்பு மேல் நீதிமன்றம் இறுதியாக குறிப்பிட்ட விடயம். இங்க கொழும்பு மேல் நீதிமன்றம் வழங்கி இருக்கக்கூடிய தீர்ப்பு என்னவாக இருக்கின்றது என்று சொன்னால், ஏழு வருட கடூழிய சிறை தண்டனை, இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் அபராதம். அவ்வாறு அந்த இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் அபராதம் செலுத்தாத விடத்து மேலும் ஆறு மாத கடூழிய சிறை தண்டனை. இந்த சிறை தண்டனை, இந்த அபராதம், மேலும் கடூழிய சிறை தண்டனை ஒரு நாற்பத்தி ஆறு வயது பெண்ணுக்கு எதிராக வழங்கப்பட்டது. அவ்வாறு இந்த பெண் செய்த குற்றம் என்னவென்று சொன்னால் அதுதான் மனித இனத்தையே புரட்டி போடும் அளவுக்கு இருந்தது. நான் ஆரம்பத்திலேயே சொன்னேனே, கள்ளிப்பால் ஊத்தி கொலை செய்வார்கள் அந்த காலம் என்று சொல்லி. இந்த காலம் கொஞ்சம் நவீனமான முறையில கருக்கலைப்பு மையம் சட்டவிரோதமான முறையில் அமைத்து கருக்கலைப்புகள் செய்து வந்திருக்கிறா இந்த நாற்பத்தி ஆறு வயது பெண். இவ எப்படி வந்து பிடிபடுறான்னு சொன்னா, ஒரு பெண்ணிட்ட இந்த குழந்தைய கருக்கலைப்பு செய்ய வேண்டாம் என்று சொல்லி பணத்தாசையை காட்டி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு பிறந்த இரண்டு நாட்களையான சிசுவை விற்பனை செய்கிறார். அதாவது இந்த குழந்தையை விற்பனைகள் செய்வதென்றது வந்து இலங்கையை பொறுத்த வரைக்கும் அது ஒரு சட்டவிரோதமான செயல். உலகத்தை பொறுத்த வரைக்கும் கருக்கலைப்பு செய்யறதுன்றது மனித குலத்துக்கே இழுக்கான ஒரு செயல். இந்த இரண்டு செயலையும் இந்த பெண் செய்திருக்கிறார். அதை குறிச்சு இவ்வாறான தண்டனைகள் வழங்கப்பட்டது. இதுல கொழும்பு மேல் நீதிமன்றம் இறுதியாக குறிப்பிட்ட விடயம் என்னவென்று சொன்னால், இது மனித குலத்துக்கு எதிரான செயல் என்றதை தாண்டி மனித குலத்துக்கே ஒரு இழிவான செயலாக இருக்கின்றது. கண்டிப்பாக ஒரு குழந்தை மண்ணில வந்து விழுந்து தவழ்ந்து விளையாடி அந்த மண் அழகை ரசிச்சு நான்கு விடயங்களை கற்று நாளைக்கு வந்து உலகத்துல சிறந்த ஒரு பிரஜையாக மாறும். இவ்வாறு இருக்கைக்கே கருவிலேயே கொலை செய்கின்ற அதிகாரம் யார் கொடுத்தது? கடவுளை தவிர அந்த அதிகாரம் யாருக்கு இருக்கின்றது? இந்த கேள்விகள் எல்லாம் தனி மனிதனாக இருக்கும் எங்களுக்கே வரும்பொழுது கொழும்பு மேல் நீதிமன்றம் குறிப்பிட்ட விடயம், இது ஒரு மனித குலத்துக்கு இழிவான செயல், மனித குலமே பார்த்து ஒரு புரட்டி போடக்கூடிய ஒரு செயலாக இருக்கின்றது என்ற ஒரு விடயத்தை கொழும்பு மேல் நீதிமன்றம் குறிப்பிட்டதை காணக்கூடிய மாதிரி இருந்தது. அதே நேரம் பெண்களை குறிச்ச ஒரு அவல நிலையை பற்றி உங்களோட பகிர்ந்து கொள்றேன்னு நான் சொல்லி இருந்தேன். உண்மைக்குமே இந்த போதைப் பொருள் பாவனை, போதைப் பொருள்ன்றது அது ஒரு உலகத்தையே சீரழிக்கக்கூடிய ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. இந்த போதைப் பொருள் இப்ப நடைமுறையில மாணவர் மத்தியிலையும் பெண்கள் மத்தியிலையும் அளவுக்கு அதிகமாக பாவனையில் ஈடுபட்டு கொண்டு வருகின்றது. இந்த போதைப் பொருட்களை விற்பனை செய்வதே பெண்கள் அதிக அளவுல பங்கு பெறுகிறார்கள். அண்மையில கூட ஒரு இருபத்தி ஆறு வயது பெண்ணை போதைப் பொருட்களோட கைது செய்யப்பட்டது. அவ்வாறு கைது செய்யப்பட அவர் போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கின்ற விடயம் தெரிந்து அவருக்கான புனர்வாழ்வு நிலைய அமைப்புக்கு சென்று அவருக்கான சிகிச்சைகள் நடைபெற்று கொண்டு வருகின்றது. அதைவிட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பெண்களுக்கு என்று சொல்லியே புனர்வாழ்வு மையம் அமைக்கப்பட்டு அந்த புனர்வாழ்வு மையத்தினூடாக நூறு பெண்கள் வரைக்கும் திருத்தி எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது என்று சொல்லி தெரிவிக்கப்பட்டது. இவ்வாறு புனர்வாழ்வு மையம் அமைக்கிற அளவுக்கு பெண்களினுடைய போதைப்பொருள் பாவனை என்றது நடைமுறையில அதிகரித்து வர்றதை காணக்கூடிய மாதிரி இருந்தது. உண்மைக்குமே வந்து ஒரு உலகத்துல மனித குலம் என்றது சீரான முறையில வாழ வேண்டும் என்று சொன்னால் யாரோ ஒருவர் என்று சொன்னாலும் அங்க நல்லபடியாக இன்னொருவரை திருத்தக்கூடிய நிலையில் இருக்க வேண்டும். ஆனால் இங்க நாளுக்கு நாள் தினம் தினம் அங்க இந்த பெண்கள் செய்யக்கூடிய விடயங்களை செய்திகளை பார்க்க ஏன் இந்த பெண்கள் இவ்வாறு செய்கிறார்கள் என்ற ஒரு அளவுக்கு அதிகமான கேள்விகள் வருது. இன்றைக்கு காலம பேப்பர்ல பார்த்து பத்து மாணவர்களை கொண்டு போய் டெஸ்ட் பண்ணிக்க அதுல ஏழு பேர் வந்து போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கிறார்களாம். இதை விட நாங்கள் இதுக்கு பிறகு என்னது சொல்றது சொல்லுங்க. அப்போ கண்டிப்பா மக்களை கொஞ்சம் அவதானமா இருங்கோ. உலகம் வந்து ரொம்ப பெருசு. அதே நேரம் இந்த உலகத்துல வந்து நீங்கள் விட்டுட்டு போகக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் வந்து வலுவான விடயம். உங்களின் மூலமாக ஒரு உயிரொன்று உருவாக போகின்றது. நாளைக்கு அந்த உயிரமே வந்து இவ்வாறான கேடுகட்ட விடயங்களை செய்யக்கூடாது. அதால கொஞ்சம் அவதானமாக இருந்து சரி எது பிழை எதுன்னு அலசி ஆராய்ஞ்சி செயற்படைக்கு இவ்வாறான அளவுக்கு அதிகமான தவறுகளை என்று சொன்னாலும் கொஞ்சம் குறைச்சு கொண்டா உலகம் அவ்வளவு அழகாக மாறும். இந்த விடயத்தை சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் நான் இந்த காணொலியை ஒரு குறுகிய காலப்பகுதியில நிறைவு செய்து கொள்கின்றேன். நாளைய தினம் மிகவும் சிறப்பான ஒரு காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. அது வந்து எங்களுக்கு ஒரு விதத்துல ஆதரவாக இருக்கும். நன்றி.